அப்போ மனிதனுடைய ஆரோக்கியம் என்பது நுண்கிருமிகளுடைய கைகளில் இருக்கிறது. சத்துக்களை தனியாக பிரித்து அனுப்புது, கழிவுகளை தனியாக பிரிச்சுக்கிறதுக்கு உதவி செய்யுது, எத்தனை வேலைகளும் செய்யக்கூடிய நுண்கிருமிகள். அப்போது இந்த நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியாக்களை நாம் இதற்கு பாதகம் இல்லாத ஒரு உணவு திட்டத்துக்குள்ளே இருக்கணுங்க. வயிற்றில் நன்மை செய்யக்கூடிய கிருமிகள் ரொம்ப அவசியம்னு இன்னைக்கு புரிஞ்சிருக்கிறாங்க எல்லாரும். அப்போ இந்த நுண்கிருமிகளுடைய இயக்கத்துக்கு அது உயிர் வாழ்வதற்கு தகுந்த உணவு எதுன்னு கேட்டிங்கன்னா, உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் வரக்கூடிய எந்த விதமான வலிகளாக இருந்தாலும் சரிங்க, 2 நிமிடங்களில் கோது தெரப்பியில் அதை தீர்க்க முடியும், குணப்படுத்த முடியும். அதை கற்றுக் கொடுப்பது தான் இந்த கோது தெரப்பியினுடைய சிறப்பம்சங்க. மருந்து கிடையாது, மாத்திரை கிடையாது, தைலம் கிடையாது. மிக மிக எளிமையாக யார் வேண்டுமானாலும் கற்றுக்கொள்ளலாம். குறிப்பாக மாற்று மருத்துவத்தில் இருக்காங்க இல்லையா, அவர்கள்லாம் இந்த கோது தெரப்பியை கற்றுக்கிட்டாங்கன்னா வலியை 2 நிமிஷத்தில் போக்குவதற்கான அருமையான ஃபார்முலா உங்களுக்கு கிடச்சிருங்க.
குடல் ஆரோக்கியமாக வச்சுக்கிறது எப்படி? அதாவது குடல் நம்ம என்ன சாப்பிட்டாலும் அது ஜீரணம் பண்ணுறதுக்கு நன்மை செய்யக்கூடிய கிருமிகள், கெட்டது செய்யக்கூடிய கிருமிகள்னு சொல்கிறாங்க. இந்த நன்மைகள் செய்யக்கூடிய கிருமியை அதிகரிப்பது எப்படி? அது சம்மந்தமான தகவல் இருந்தால் சொல்லுங்க.
அன்பே சிவம், நான் உங்கள் மெய்யேரி சுகுமார். பாருங்கள், குடலுடைய ஆரோக்கியத்தில் முக்கிய பங்கு வகிக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா நுண்ணுயிர்கள். பாருங்கள், மைக்ரோ ஆர்கானிசம்னு சொல்லுவாங்க. நம்முடைய உடம்புல கோடிக்கணக்கான, அதாவது ட்ரில்லியன் கணக்கான நுண்கிருமிகள் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இன்னொன்று, மனித குலம் படைக்கப்படுவதற்கு முன்பாகவும் சரி, அதற்கு முன்பாக இந்த பூமி பந்து உருவான காலத்திலிருந்து நுண்ணுயிர்கள் இருந்து கொண்டிருக்கிறது. நம்ம உடம்புக்கு வெளியில், உடம்புக்கு உள்ளே நுண் உயிர்கள் இல்லாத இடம் என்று எதுவுமே இல்லை. அப்போ நுண்ணுயிர்கள் தான் எல்லா பக்கமும் நிரம்பி இருக்கிறதுங்க. நம்ம உடம்பு முழுவதும் அது இருக்கிறது. இதில் என்ன விசேஷம்னு கேட்டிங்கன்னா, உடம்புல நல்லது செய்யக்கூடிய கிருமிகளும் இருக்கிறது. பாக்டீரியா, வைரஸ் இதெல்லாம் சொல்கிறோம் இல்லையா. நன்மை செய்யக்கூடியவையும் இருக்கிறது, தீமை செய்யக்கூடியதும் இருக்கிறது. இப்போ நல்லது கெட்டது, இரவு பகல், இது மாதிரி தான் நம்ம உடம்புக்குள்ளே அது இருக்குது. நமக்கு என்ன பயம்னு கேட்டிங்கன்னா, விளம்பரங்கள் எல்லாம் சொல்லி வச்சுட்டாங்க, கிருமிகள் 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 அப்படின்னு. அப்போ கிருமிகள் அப்படின்னாலே தீமை மட்டும்தான் செய்யும்னு நமக்குள்ளே பதிவு செய்யப்பட்டு விட்டது, அப்படி தானே? ஆனால் உண்மையில் என்னன்னு கேட்டிங்கன்னா, நன்மை செய்யக்கூடிய கிருமிகள் இருக்கிறதுனால தான் நாம் இட்லி தோசையெல்லாம் சாப்பிட்றோம், தயிர் மோரெல்லாம் சாப்பிட்றோம் இல்லையா. இதுக்கெல்லாமே அந்த கிருமிகள் இருக்கிறதுனால தான் நடக்குது. அது இல்லைன்னா இதெல்லாம் நினச்சே பார்க்க முடியாது, புரிஞ்சுங்களா? அப்போ மனிதனுடைய ஆரோக்கியம் என்பது நுண்கிருமிகளுடைய கைகளில் இருக்கிறது. அதனால் கைகளெல்லாம் சுத்தமாக வந்து ஹேண்ட் வாஷ் எல்லாம் பண்ணிட்டதுக்கப்புறம், கிருமிகள்லாம் அழிஞ்சதுக்கப்புறம் நம்ம ஆரோக்கியமாக நல்ல உணவை சுகாதாரமாக ஹைஜீனிக்காக சாப்பிட்ருவோம், ரைட்டு. அப்போ உள்ள கிருமி இருக்குது, என்ன பண்ணுறது? அப்போ கிருமிகள்னாலே வந்து கெடுதல் இல்லைங்க. அந்த பார்வையை முதல்ல மாற்றிக்கலாம். நன்மை செய்பவையும் தீமை செய்பவையும் இருக்கிறது. அது பாக்டீரியாவில் இருக்குது, வைரஸில் இருக்குது, எல்லாவற்றிலும் இருக்கிறது.
இதில் தீமை செய்யக்கூடிய கிருமிகள் குறைந்த அளவிலும் நன்மை செய்யக்கூடியவை மேஜராக நிறைய அளவுலையும் இருக்கிற வேண்டியது மிக மிக முக்கியமானது. இப்போ நம்முடைய ஜீரண மண்டலம்னு சொல்லக்கூடிய இரைப்பை, சிறுகுடல், பெருகுடல், இந்த இடத்துல மட்டும் கல்லீரல், மண்ணீரல் இங்கே மட்டும்தான் பாக்டீரியா வைரஸ் இருக்குன்னு இல்லைங்க. நம்முடைய தலையிலிருந்து பாருங்கள், தலை முடியிலிருந்து கால் பாதம் வரைக்கும் எல்லா பக்கம் இருக்கிறது. நுரையீரல் இருக்கக்கூடிய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா லங் ஃப்ளோரான்னு பேர், ஃப்ளோரானா கிருமிங்கன்னு பேருங்க, லங் ஃப்ளோரான்னு பேர். இப்போ இதே மாதிரி குடல் பகுதியில் இருக்குன்னா கட் ஃப்ளோரான்னு பேர். மூளையில் இருக்கிற இந்த இடங்களில் இருக்கிற மூளை பகுதி ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களுக்கு அது சம்மந்தமான ஃப்ளோரான்னு பேர். ஃப்ளோரான கிருமிங்க, அது எங்கெங்கே இருக்குமோ அந்த இடத்துக்கு தகுந்தாற் போல் பேர் மாறுபடும். சரி, ஓகேங்க. இது சம்மந்தமாக நிறைய இன்னும் பேசிகிட்டே போகலாம், அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இதில் இந்த வயிற்று பகுதியை பொறுத்த வரைக்கும் என்னென்னு கேட்டிங்கன்னா, மனிதனுடைய இரண்டாவது மூளை என்று அழைக்கப்படுகிறது நம்முடைய செரிமான மண்டலம். என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு மனிதன் என்ன உணவு சாப்பிட்டிருக்கிறானோ, என்ன சாப்பிடணும்னு விரும்புகிறானோ அவற்றுக்கு ஏற்ப அந்த ஹார்மோன்களை, அதை சுரக்க செய்யக்கூடிய வேதிகளை, வினைகளை வந்து ஊக்குவிப்பதற்கான சிக்னல்ஸை வந்து எங்கே அனுப்புது? மூளைக்கு வயிற்றிலிருந்து அனுப்பப்படுகிறதுங்க. ரொம்ப மிராக்கலான சிஸ்டம். இன்னும் வயிற்று பகுதிக்கும் மூளைக்குமான தொடர்பை வந்து இன்னும் ஆய்வில் தான் வச்சுட்ருக்காங்க. நிறைய விஷயங்கள் அதை கண்டுபிடிச்சிட்டு இருக்கிறாங்க. அதனால தான் இரண்டாவது மூளைன்னு சொல்கிறாங்க. தலையில் மட்டும் மூளை இல்லை, இப்போ நம்முடைய வயிறும் ஒரு மூளை தான். அப்போ இது நல்லது கெட்டதெல்லாம் பிரிச்சுக்கிட்டு இருக்குங்க. அப்போ நன்மை செய்யக்கூடிய ஒரு உணவாக சத்துக்கள் நிறைந்ததாக இருந்தால் அதையை வந்து தக்க வச்சுக்குது, செரிமானம் பண்ணி அதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் எடுத்துக்குது. இதுவே நம்ம ஒரு கொத்து புரோட்டா வாசப்பட்டு சாப்பிட்டோம், ஆனால் அது உடம்புக்கு ஒத்துக்காது. அது ஏன்னா கெட்டு போய் 4 நாள் ஆச்சு, 5 நாள் ஆனால் ஒரு கெட்டு போன புரோட்டா நம்ம சூடாக சாப்பிட்டோம், சால்னா சேர்த்து சாப்பிட்டா நமக்கு சுவையில் எல்லாத்தையும் மறந்துடுவோம் இல்லையா? அப்படி சாப்பிட்டு ஒரு கெட்டுப்போன பொருளை நீங்கள் வேணால் ஆசைப்பட்டு சாப்பிட்டுக்கலாம், டேஸ்ட்டாக இருக்குதுன்னு. ஆனால் உள்ளே போனால் அந்த மூளை இருக்குது இல்லையா, வயிறு அப்படிங்கிற மூளை வந்து இதை ஸ்கேன் பண்ணிவிட்டு ஓகே இது வந்து ஆகாது உடம்புக்கு, இதை தூக்கி வெளியே அனுப்பு அப்படின்னு தூக்கி கடாசி, அது ஒன்று டிசென்ட்ரியாக போகல, இல்லாட்டி வாந்தியாக போகும். நடக்குதா இல்லையா? அப்போது ஒவ்வொன்றிலும் இந்த நுண்கிருமிகள் பங்கெடுத்து கொண்டிருக்கிறது. நுண்கிருமிகள் தான் சிக்னலிங் சிஸ்டமாகவே வேலை செய்யுதுங்கிறாங்க. அப்போ ஒரு தகவலை வந்து மூளைக்கு தெரிவிக்கிறது. மூளையிலிருந்து கிடைக்கக்கூடிய சிக்னலுக்கு ஏற்ப வந்து இங்கே ஜீரண மண்டலத்தில் அங்கே அதுக்கான வேலை நடக்குது. ஆக இந்த நுண்கிருமிகள் நன்மை செய்யக்கூடியவைகளாக இருக்கிறதுனால நாம் ஆரோக்கியமாக இருக்கிறோம். அப்போ சத்துக்களை தனியாக பிரித்து அனுப்புது, கழிவுகளை தனியாக பிரிச்சுக்கிறதுக்கு உதவி செய்யுது. எத்தனை வேலைகளும் செய்யக்கூடிய நுண்கிருமிகள் நன்மை செய்யக்கூடியவைகள், தீமை செய்யக்கூடிய கிருமிகளையும் இவைகளை அழிக்கிறது. ஏன்னா ஒரு ரேஷியோ தானே, தீமை செய்யக்கூடிய அந்த ரேஷியோலேருந்து அதிகம் ஆய்விடாமல் இதுவே வந்து கட்டுப்படுத்துகிறது நன்மை செய்யக்கூடியவைகள். அப்போது இந்த நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியாக்களை நாம் இதற்கு பாதகம் இல்லாத ஒரு உணவு திட்டத்துக்குள்ளே இருக்கணுங்க. அதுக்கு என்ன செய்யணும்? நம்ம சாப்பிடக்கூடிய உணவில் உமிழ்நீர் கலந்து சாப்பிடக்கூடிய உணவு. ஏன்னா வாயில் எக்கச்சக்கமான நுண்கிருமிகள் இருக்குங்க. கிட்டத்தட்ட அங்கேயே கணக்கிட முடியாத அளவுக்கான வகையறாக்கள் நுண்கிருமிகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. எது உமிழ்நீரோட கலந்து உள்ளே போகும்போது இரைப்பையில் ஜீரண மண்டலத்துலேயும் அங்கே இருக்கக்கூடிய நுண்கிருமிகளோட ஓகே இவங்களை அவங்களும் கம்யூனிகேட் ஆகிக்கிறாங்க.
இப்போ ஒரு டிக்கெட் இருக்குங்கன்னு வச்சுங்களேன், ஒரு போர்ட் பாஸு, ஒரு ஃப்ளைட் டிக்கெட்டோ ட்ரெயின் டிக்கெட்டோ இருந்தால் தான் நமக்கு அங்கே அனுமதி இல்லையா? இல்லாட்டி இல்லாவிட்டால் பெனால்ட்டி போடுவாங்க, இல்லை தூக்கி கடாசிடுவாங்க, நம்மளுக்கு அனுமதி இருக்காது இல்லையா? அந்த இடத்துக்கு போக முடியாது. ஒரு வெளிநாட்டுக்கு போகிறோன்னா அதுக்கான பாஸ்போர்ட்டு விசா இல்லாமல் நம்ம போக முடியாது இல்லையா? அப்போது ஜீரண மண்டலத்துக்கான நுண்கிருமிகளோடு சேர்ந்து உமிழ்நீரில் கலந்து வந்திருக்கக்கூடிய ஒரு உணவுப் பொருளை வயிற்று பகுதியில் இருக்கக்கூடியவை எது வேணாம், இவன் நம்ம ஆள்றா அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றுக்கொண்டு அவை செரிமானத்தில் நன்கு வேலை செய்கிறது, சத்துக்களாக பிரித்து கொள்கிறது. இல்லை என்றால் இதை நமக்கு ஆகாதது. இப்போ இதே உதாரணத்துக்கு சொல்கிறேங்க, ஒரு கெமிக்கலைஸ்டு ஃபுட்டு ஒன்று எடுத்துக்கிறீங்க, ஒரு சிந்தட்டிக்கான ஒரு பொருளை எடுத்துக்கிறீங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா இயற்கையான ஒரு தன்மைகள் எதுவுமே இல்லை. அதில் கெமிக்கல்ஸு வந்து நிறைய போச்சுன்னா உடம்புகள் பாதிக்கும் இல்லையா? இதை எதிர்த்து முதல்ல வயிற்று பகுதியில் போராட்டம் நடக்கிறது. இதை மீறித்தான் அல்சர் இந்த மாதிரி தொந்தரவுகளை வெளியே அதிகப்படியான ரசாயனத்தை இந்த நுண்கிருமிகளால் அழித்து ஒழிக்க முடியவில்லை. அதை டைலூட் பண்ண முடியாத போது தான் இந்த வயிற்று பகுதியில் பாதிப்பு ஏற்படுத்துகிறது. அப்போது எவ்வளோ நல்லது செய்யுது, நாமளே தவறி போய் பாருங்க. இன்றைக்கி ரசாயனம் நிறைந்த உணவுகளெல்லாம் சாப்பிட்டு இருந்தால் கூட நம்முடைய வயிற்று பகுதியில் நுண்கிருமிகள் எல்லாம் சேர்த்து போராடி கொண்டு தான் நம்முடைய உணவை தரம் பிரித்து அனுப்புது. நல்லதையெல்லாம் எடுத்துக்கிட்டு கெட்டதையெல்லாம் வெளியே அனுப்புகிறாங்க. ஆக இந்த நுண்கிருமிகளுக்கு சாதகமான உணவை நாம் எடுத்துக்கொண்டு வரோம். அப்படி உணவு முறையை பின்பற்றணும் அப்படின்னா நம்ம ஆரோக்கியமாக இருக்கலாம். அதுக்கு என்னங்க செய்யணும்? மசாலாக்கள், குறிப்பாக ரசாயனம் நிறைந்த மசாலாக்களை மேலும் அதிகம் சாப்பிடும்போது நல்லது செய்யக்கூடிய நுண்கிருமிகள் எல்லாம் அழிஞ்சு போயிடும். இப்போ மருந்து மாத்திரைகள் ஒருத்தர் தொடர்ந்து சாப்பிட்டே இருக்கார், 20 வருஷம் 30 வருஷம் மருந்து சாப்பிட்றாங்க இல்லையா? மருந்துகளுக்கு நல்லது செய்யக்கூடிய பாக்டீரியானோ கெட்டது செய்யக்கூடிய பாக்டீரியானோ தெரியாது. அது என்ன செய்யும்? எல்லாவற்றையும் போட்டு அழிச்சிடும். அப்போ நிறைய பேர் வயிறு சம்மந்தமான பாதிப்பில் இருக்கிறீங்களா கேட்டு பாருங்கள். ஏங்க நீங்கள் மெடிசன் சாப்பிட்ருக்கீங்களான்னு கேட்டால் ஆமாம் பார். எவ்வளோ வருஷமாக? அது பல வருஷமாக சாப்பிட்றேன் பார். அப்போ இத்தனை வருஷமாக சாப்பிட்ட அந்த மாத்திரைகள் என்ன செய்திருக்கு? அதோடைய பரிசு என்ன? பல நல்ல நுண்ணுயிர்கள் அழிந்து விட்டது. அழிஞ்சிருந்தானே. அப்போ அது மீண்டும் உருவாகும் போது கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். அந்த நல்ல நல்ல நுண்கிருமிகளை உருவாக கொஞ்சம் டைம் ஆகும். அப்போ இதையெல்லாம் நாம எப்படி வந்து நம்ம டெவலப் பண்ணிக்கிறது? நல்ல நுண்கிருமிகள் எல்லாம் நமக்கு தேவைன்னு சொல்கிறீங்க அப்படின்னா நான் உணவின் மூலமாக எப்படி எடுத்துக்கிட்டால் நம்மளுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா, மோர் நுண்கிருமிகளை வந்து பெருகச் செய்வதற்கு ஒரு நல்ல ஒரு சிறந்த உணவு. பழைய சாதம் நீர் ஊற்றி வைத்து விட்டு பயன்படுத்துகிறோம் இல்லையா, அடுத்த நாள் வந்து பயன்படுத்துகிறோம் இல்லையா, இதில் நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியாக்கள் நிறையா இருக்குது. இட்லியில், தோசையில் நம்ம அரைத்து வைத்து புளிக்க செய்து நம்ம பயன்படுத்துகிறோம் இல்லையா, உலகத்திலேயே முதல் தரமான உணவு நம்ம இட்லின்னு சொல்கிறான், பழைய சாதம் சொல்கிறான். பாருங்கள், அமெரிக்காவில அது எவ்வளவு விலைக்கெல்லாம் விற்கிதுங்கிறாங்க. நமக்கு தான் அதோட அருமை தெரிய மாட்டேங்குது. அப்போது ப்ரோபயாட்டிக் ப்ரீபயாட்டிக்னால சொல்கிறாங்க. இன்றைக்கி அந்த மாதிரியான உணவுகளை ஏன் பிரித்து வச்சுருக்காங்கன்னா, வயிற்றில் நன்மை செய்யக்கூடிய கிருமிகள் ரொம்ப அவசியம்னு இன்றைக்கி புரிஞ்சிருக்கிறாங்க எல்லோரும். அப்போ இந்த நுண்கிருமிகளுடைய இயக்கத்துக்கு அது உயிர் வாழ்வதற்கு தகுந்த உணவு எதுன்னு கேட்டிங்கன்னா, தண்ணீர் ஊற்றி வைத்து அடுத்த நாள் பயன்படுத்துகிற அந்த உணவில் இருக்குது, மோரில் இருக்குது, தயிரில் இருக்குது, இட்லி தோசை இந்த மாதிரி புளிக்க செய்த மாவுகள் இருக்கு இல்லையா, அதில் அந்த இட்லி தோசை மாவில் குறிப்பாக ஒரு விஷயங்க, ஃப்ரிட்ஜில் வச்சு அதுக்காக பல நாள் பல வருஷமாக வச்சுட்டு பயன்படுத்துகிற மாவெல்லாம் கெடுதல். ஏன்னா அந்த மாவில் கெட்டு போச்சு, கிருமி நல்லா இருக்குது, ஆனால் மாவு கெட்டு போச்சே. அதாவது ஆப்ரேஷன் சக்ஸஸ் ஆல் க்ளோஸுங்கிற மாதிரி மாவும் நல்லா இருக்கணும், கிருமி நல்லா இருக்கணும். இப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த உடம்புல இருக்கக்கூடிய நுண்கிருமிகள் நம்முடைய ஜீரண மண்டலத்துக்கும் சரி, நம்முடைய ஆரோக்கியத்துக்கும் சரி உதவி செய்யும். இவற்றையெல்லாம் பின்பற்றி வாருங்கள், ஆரோக்கியமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம். உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் வரக்கூடிய எந்த விதமான வலிகளாக இருந்தாலும் சரிங்க, 2 நிமிடங்களில் கோது தெரப்பியில் அதை தீர்க்க முடியும், குணப்படுத்த முடியும். அதை கற்றுக் கொடுப்பது தான் இந்த கோது தெரப்பியினுடைய சிறப்பம்சங்க. மருந்து கிடையாது, மாத்திரை கிடையாது, தைலம் கிடையாது. மிக மிக எளிமையாக யார் வேண்டுமானாலும் கற்றுக்கொள்ளலாம். குறிப்பாக மாற்று மருத்துவத்தில் இருக்காங்க இல்லையா, அவர்கள்லாம் இந்த கோது தெரப்பியை கற்றுக்கிட்டாங்கன்னா வலியை 2 நிமிஷத்தில் போக்குவதற்கான அருமையான ஃபார்முலா அவங்களுக்கு கிடச்சிருங்க.